Hi friends, welcome to Metro Story. Yes, Mahanadi சென்சிட்டிவான ப்ரோமோ ஒன்று வந்திருக்குதுங்க. ஆக்சுவலாக விஜய் டெலிவிஷன் யூடியூப்பில் வந்து பண்ணாமல் அவங்க வந்து டெலிவிஷன் மீடியாவில் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ வெண்ணிலா வந்து ஏஞ்சிக்கிற மாதிரி நர்ஸும் காவேரி வந்து பார்த்து பார்த்துன்னு சொல்லி நிற்க வைக்கிறாங்க. நிற்க வச்சுட்டு உனக்கு எதனா ஒன்று ஆகியிருந்ததுன்னா என்னால் சுத்தமாக தாங்கியிருக்க முடியாது, நான்லாம் சுத்தமாக கில்ட்டிலே ஒரு மாதிரி ஆகிட்டு இருப்பேன் வெண்ணிலா அப்படின்னு புரிய வைக்கிறாங்க. ஸோ வெண்ணிலா பேசுகிறாங்க, போலீஸு ஜட்ஜு எல்லாருமே வந்தாங்க, என்னால் கோர்ட்டுக்கெலாம் வர முடியாது, என்கிட்ட வந்து வாக்குமூலம் கேட்டாங்க அப்படின்றத வந்து சொன்னாங்க. அப்புறம் காவேரி வெண்ணிலா கிட்ட கேட்குறாங்க, என்கிட்ட ஏதோ பேசணும்னு சொன்னியாமே வெண்ணிலா, சொல்லு வெண்ணிலா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ உண்மையிலேயே உனக்கு விஜய் விட்டு உன்னால் இருக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா கேட்குறாங்க. ஸோ அதுக்கு நம்ம காவேரி வந்து டெலிவரி பண்ணுற விஷயம், உனக்கு நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான், ஆல்ரெடி உனக்கு சத்தியம் பண்ணி கொடுத்த மாதிரியே பண்ணது தான். இப்போ வந்து நான் வெண்ணிலாவை கையை பிடிச்சி காவேரி வயிற்றுல வந்து வச்சுட்டு இப்போ என் குழந்தை மேலேயும் நான் அதை வந்து சொல்கிறேன், சத்தியம் பண்ணி சொல்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே வெண்ணிலாவும் பயங்கரமாக ஷாக் ஆகிடுறாங்க. ஸோ இது எந்த ஒரு விஷயத்தில் வந்து காவேரி இந்த மாதிரி ஒரு முடிவுக்கு வராங்கன்னு தெரியல. ப்ரொமோவில் பார்ப்போங்க என்ன சொல்லிவிட்டு அந்த சத்தியத்தை கொடுத்துருக்குறாங்க அப்படின்றது தெரில. விஜயும் வெண்ணிலாவையும் சேர்த்து வைக்கிற மாதிரி சொல்லி வெண்ணிலா கிட்ட கன்வின்ஸ் பண்ணி சத்தியம் பண்ணி கொடுத்துருக்குறாங்களா, நான் இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் தலையிட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறதா. பட் இருந்தாலுமே அந்த கன்சீவ் ஆகிற விஷயத்தை வந்து இப்போ வெண்ணிலா கேட்டு வெண்ணிலாவே பயங்கர ஷாக் ஆகிற ஸ்டேஜுக்கு வந்து காவேரி வந்து எடுத்துகிட்டு போய் பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்க எந்த மென்டாலிட்டியில் இருக்கிறாங்க, விஜய் விட்டு பிரியிற மென்டாலிட்டியில் தான் இருக்கிறாங்களா அப்படின்றது தான் கதைகளும். ப்ரொமோ வந்து அதோடு முடிச்சிட்டாங்க. ஷாக் ஆகிற வெண்ணிலாவே பயங்கர ஷாக்டு அதை பார்த்துட்டு கன்சீவாக இருக்கிறா அப்படின்னு தெரிஞ்சதும் பயங்கர ஷாக் தான். விஜயை வந்து ஜெயிலில் பார்க்க முடியல என்னால் அப்படிலாம் சொல்லி பேசிட்டு இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு முடிவை வந்து வெண்ணிலா கிட்ட வந்து கொடுத்துருக்கா காவேரி. ஸோ இதுதான் ஆஸ் ஆஃப் நோ ப்ரோமோ. பார்க்கலாம் அப்கமிங்கில் என்ன எப்படி நடக்க போகிறது நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்கலாம், சரிங்களா? ஸோ நம்ம மெட்ரோ ஸ்டோரியை சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.